குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம். நிலந்தரஞ்செய்யும் நிலந்தரஞ்செய்யும் நீழ்விசும்பருளும் நிலந்தரஞ்செய்யும் நீழ்விசும்பருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயினச் செய்யும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயினச் செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நாராயணா என்னும் நாமமே, நாராயணா என்னும் நாமமே, நாராயணா நாராயணா என்னும் நாமமே நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நாராயணா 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 என்னும் நாமமே. ஹே ஹே.
108 வைணவ திவ்ய தேசங்களுடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். அந்த விதத்துல நேற்றைய தினம் முதல் திவ்ய தேசமான ஸ்ரீரங்கத்தின் பெருமையை பார்த்தோம். இந்த ஸ்ரீரங்கம் என்று சொல்லக்கூடியது சோழ நாட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்று. சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் மட்டும் முதன்மையானது அல்ல, 108லயுமே ரொம்ப முதன்மையான ஒரு திருத்தலம். ஏனென்றால் 12 ஆழ்வார்களில் 10 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த திருத்தலம் என்பதை நாம் பார்த்தோம். சோழ நாட்டு Divya Desangal அப்படின்னு பார்த்தா ஈரிருவது சோழ நாட்டு Divya Desangal என்று சொல்லப்படுகின்றது. அதாவது 40 Divya Desangal சோழ நாடுல இருக்கக்கூடியது. காவிரியின் தீரத்தில் வீற்றிருக்கக்கூடிய திருத்தலங்கள் இந்த 40 சோழ நாட்டு Divya Desangal அப்படின்னு சொல்லி ரொம்ப அதீதமான ஒரு பெருமையை கொண்டது. அதுல முதல் திருத்தலமான ஸ்ரீரங்கத்தை பற்றி நேற்றைய தினம் பார்த்தோம். இன்றைய தினம் பார்க்க போறது இரண்டாவது திருத்தலம். அந்த திருத்தலத்துக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா திருக்கோழியூர் உறையூர் அப்படிங்கிற திருநாமம் இருக்கின்றது. இதுவும் சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. ஆஸ் பர் நம்பர் அப்படின்னு பார்க்கும் பொழுது சோழ நாட்டு திவ்ய தேசங்கள்ல இரண்டாவது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோழியூர் அப்படின்னு சொல்லக்கூடியதும் ரொம்ப புராதனமான ஒரு இடம்தான். இந்த க்ஷேத்திரமானதுல எம்பெருமான் எப்படி எழுந்தருளினார் அப்படிங்கிறதும் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சரித்திரம். உறையூர் திவ்ய தேசத்தை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி வைணவம் அப்படின்னா என்ன, வைணவர்கள்ங்கிறது யாரு, ஸ்ரீ வைஷ்ணவர் அப்படிங்கிற ஒரு அழகான வார்த்தை உண்டு. இந்த ஸ்ரீ வைஷ்ணவர் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தா பெருமாளுக்கு மட்டுமே தன்னை முழுமையாக அடிமையாக்கிக் கொள்கின்றார்களே அவர்களுக்கு ஸ்ரீ வைஷ்ணவர் என்று திருநாமம். ஒரு 10 ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அதையே ஒரு Divya Desam அப்படின்னு சொல்லலாமா? அந்த அளவு அவர்களுக்கே அப்படி ஒரு மகாத்மியம் இருக்கின்றது. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு என்று சில நியமங்கள் உண்டு. அது என்னென்ன நியமங்கள் அப்படின்னு பார்த்தா, முதல்ல திருமண் காப்பு இட்டுக்கொள்வது, இரண்டாவதாக ஒரு அடியாருடைய பெயரை தனக்கு வைத்துக் கொள்வது, மூன்றாவதாக சங்கம் சக்கரம் இரண்டையும் வலது இடது கைகள்ல அவர்கள் ஆச்சாரியனிடத்துல முறைப்படி சென்று சமாசிரயம் செய்து கொள்வது. அதே மாதிரி நான்காவதாக சொல்லப்படுவது எந்நேரமும் ஹரியின் நாமத்தை உணர்ந்து சொல்வது, திருவாராதனம் என்று சொல்லக்கூடியதை தினமும் விடாது செய்வது. இவைகளை பஞ்ச சம்ஸ்காரம் என்று அழைப்பார்கள். இந்த பஞ்ச சம்ஸ்காரத்தை உறுதியோடு அந்த இறைவனுக்கு அடிமையாகி அவரை நினைத்து உருகி உருகி செய்பவர்களை ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்று சொல்வார்கள். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பெருமாளை தவிர வேற தெய்வத்தை வணங்க மாட்டார்கள். இதை எப்படி ஒரு உதாரணமாக சொல்லலாம் அப்படின்ட்டு பார்த்தா, யார் வீட்டுல பின்னாடி கங்கை இருக்கோ அவர்களுக்கு கிணற்றில் இருக்கக்கூடிய நீரை பற்றி கவலை இருக்குமா என்ன? அவ்வளவு பெரிய கங்கை இருக்கும் பொழுது இந்த கிணறை பத்தி எனக்கு என்ன கவலை அப்படின்னு தானே இருப்பார்கள்.
அது மாதிரி தான் பெருமாள் இருக்கும் பொழுது எங்களுக்கு என்ன கவலை, அந்த பெருமாள் ஒருத்தரே எங்களுக்கு போதும். இதை இன்னும் சற்று எளிமையாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, உலகத்துல 1000 புருஷர்கள் இருந்தால் கூட ஒரு மனைவிக்கு தன் கணவன் தான் எல்லாமே. தன் கணவரை காட்டிலும் மற்றவர்கள் உயர்ந்தவர்களாகவே இருந்தால் கூட எனக்கு என் கணவர் தான் உயர்வு, வேற யாரும் அந்த அளவுக்கு எனக்கு வசதி கிடையவே கிடையாது என்று எப்படி ஒரு பதிவிரத்தை நினைக்கின்றாளோ கிட்டத்தட்ட அதுதான் ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய ஒரு தர்மமாகவும் திகழ்கின்றது. அப்படிப்பட்ட ஸ்ரீ வைணவர்கள் இந்த 108 Divya Desangal என்று சொல்லக்கூடியதை தரிசிப்பதில் எல்லை இல்லாத ஆனந்தம் கொள்பவர்கள். அவர்கள் மட்டுமா, நமக்கு கூட அந்த திருத்தலங்களுடைய ஒரு சரித்திரத்தை ஸ்மரிக்கும் பொழுது, அங்கு இருக்கக்கூடிய பெருமாளை சேவிக்கும் பொழுது எல்லை இல்லாத ஒரு ஆனந்தம் பெருகுகின்றது. அப்படிப்பட்ட திவ்ய தேசங்களில் தான் உறையூர் அப்படிங்கிற திவ்ய தேசத்தை பற்றி இன்றைய தினம் நாம் காண இருக்கின்றோம். முதல்ல கோழியூர் அப்படின்ட்டு இதற்கு ஒரு பெயர், திருக்கோழியூர் அப்படின்னு சொல்றோம். ஏன் திருக்கோழியூர் அப்படின்ட்டு பெயர் என்று பார்த்தால், ஒரு கோழியோட இந்த ஊர் சம்பந்தப்பட்டு இருக்கு. ஒரு யானையையே புறமுதுகு இட்டு ஓடச் செய்திருக்கிறது ஒரு கோழி இந்த ஊர்ல. அதனால கோழியே இவ்வளவு வீரமாக இருக்கே அப்படிங்கிறதுனால கோழியூர் அப்படின்ட்டு இந்த ஊருக்கு பெயர் வைத்தாராம். யாரு என்று பார்த்தால் ஆதித்த சோழன் என்று சொல்லக்கூடிய மன்னன். இந்த உறையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சைவமும் சரி வைணவமும் சரி ஒண்ணுக்கொண்ணு சளைச்சது இல்லை என்று சொல்வது போல அத்தனை பக்தர்கள். அது மட்டுமல்லாது அத்தனை லீலைகள். ஒரு சமயம் இறைவனுக்கு என்று அர்ப்பணம் செய்ய வேண்டிய பூவை அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மன்னனுடைய மனைவி, அந்த சமயத்துல அவனுக்கு இளஞ்சேட் சென்னி அப்படின்ட்டு பெயர் அந்த மன்னனுக்கு. அந்த மன்னனுடைய மனைவி ஒரு பூக்கு ரொம்ப ஆசைப்பட்டு இறைவனுக்கு என்று இருந்த பூவை தன் தலையில் சூடிக்கொண்டாளாம். அது ஒரு ரிஷி அந்த இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வதற்காக அவர் வைத்திருந்த பூச்செடி, அவர் வைத்திருந்த பூ. ஆனா அதை சொல்லாம கொள்ளாம இவ எடுத்துட்டு வந்து இவளுக்கு கொடுத்ததுனால இந்த மாதிரி ஒரு விபரீதம் ஏற்பட்டது. அடுத்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தா, இறைவன் அந்த இடத்துல அப்படி நெருப்பு மழையை பொழிய செய்கின்றார். நெருப்பு மழையும் மண்மாரியும் பொழிந்து அந்த ஊரே இல்லை என்று ஆகிவிட்டதாம். அதன் பிறகு சோழ மன்னனுடைய ஒரு வேண்டுதலால் மீண்டும் இந்த ஊர் என்று சொல்லக்கூடியது திரும்ப வந்தது அப்படின்னு சொல்கின்றார்கள். இலக்கியங்கள்ல கூட வாழ்ந்தது, இருந்தது, பிறகு காணாது போனது, மீண்டும் வந்தது என்றெல்லாம் இந்த உறையூர் பற்றின பல குறிப்புகளை நம்மளால பார்க்க முடியும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஆதித்த சோழன் என்று சொல்லக்கூடியவர் ஒரு சமயம் அந்த ஊர் பக்கமாக போகும் பொழுது ஒரு வில்வ மரத்தடியில சிவபெருமானுடைய லிங்கம் இருந்திருக்கு. அந்த லிங்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஒரு கோழிய ஒரு பார்வை பார்த்தாராம். இந்த ஊர் எவ்வளவு புராதனமானது, எவ்வளவு அருமையான ஒன்று! இதனுடைய பெருமை எப்பேற்பட்டது என்பதை ஆதித்த சோழனுக்கு உணர்த்த வேண்டும் என்று நினைத்தார் சிவபெருமான். இப்ப இந்த கோழியை பார்த்த உடனே அது என்ன பண்ணது? பட்டத்து யானை மேல கம்பீரமாக ஆதித்த சோழன் வந்து கொண்டிருந்தான் அல்லவா, அந்த பட்டத்து யானையோடு இந்த கோழி போய் போரிடுகின்றதாம். தன்னுடைய நகத்தால கொத்தி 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 சிதைத்து அந்த யானையினுடைய கண்ணையும் குருடாக்கியதாம். யானையையே புறமுதுகு இட்டு ஓடச் செய்கின்றதாம் ஒரு சின்ன கோழி. இதை பார்த்த உடனே கோழிக்கு இவ்வளவு பராக்கிரமமா இந்த ஊர்ல என்று வியந்தான் ஆதித்த சோழன். அங்கு இருக்கக்கூடிய இறைவனின் பெருமையையும் அவர் உணர்ந்தார். அதனால இந்த ஊர்ல ஏதோ விசேஷம் இருக்கு என்று சொல்லி ஒரு கோழி வெற்றி பெற்றதினால் திருக்கோழியூர் அப்படிங்கிற பெயரையும் ஆதித்த சோழன் இங்கு சிவபெருமானுடைய ஒரு அருளினால் வைக்கின்றாராம். இது ஒரு புறம். இப்போ முக்கியமா நம்ம Divya Desam என்று சொல்லக்கூடியதற்கு வரலாம். இங்க இருக்கக்கூடிய தாயாருக்கு கமலவல்லி நாச்சியார் அப்படிங்கிற ஒரு திருநாமம் இருக்கின்றது. இந்த கமலவல்லி நாச்சியாரை ரங்கநாத சுவாமி வந்து திருமணம் செய்து கொள்கின்றார். ரங்கநாத சுவாமியும் கமலவல்லி நாச்சியாரும் திருமணம் செய்து கொண்ட உற்சவமானதும் ரொம்ப கோலாகலமாக இங்கு நடைபெறுகின்றது. அவ்வளவு ஏன், இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சுவாமி இங்க வரார் இல்லையா, வந்து தங்கிட்டு திரும்ப ஸ்ரீரங்கத்திற்கு போகும் பொழுது அங்க ரங்கநாயகி தாயார் என்று சொல்லக்கூடிய பெரிய பிராட்டியானவள் கதவை இழுத்து சாத்திப்பாளாம். என்ன இருந்தாலும் இன்னொரு மனைவியை தானே நீங்கள் பார்த்து விட்டு வருகின்றீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன கோபமாக அவள் விளையாடுவது போல இன்றைக்கும் இந்த உற்சவம் ரொம்ப அழகாக நடப்பது திருவரங்கத்தில் நாம் காணலாம். அப்படி இந்த கமலவல்லி நாச்சியார் இங்கு எப்படி எழுந்தருளினார்கள் என்று பார்த்தாலே உறையூர் திவ்ய தேசத்தினுடைய ஒரு மேன்மை என்ன அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே புரியும். இந்த உறையூர் திவ்ய தேசத்தை பற்றி ஆழ்வார் எப்படி மங்களாசாசனம் செய்கின்றார் அப்படின்னு பார்த்தா திருமங்கை மன்னன் தான் பாடுகின்றார். ஸ்ரீரங்கத்துக்கு இருக்கிற மாதிரி அத்தனை பாசுரங்கள் இருக்கா அப்படின்னா கிடையாது. இல்ல ஒரு முழு பாட்டு இருக்கா அப்படின்னா கிடையாதாம். ஒரு வரி தான் பாடுகின்றார். ஆனால் அந்த ஒரு வரியே திருவரியாக இந்த இடத்துல அமைந்திருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. திருமங்கை மன்னன் இந்த உறையூர்ல இருக்கக்கூடிய இறைவனை பாடும் பொழுது எப்படி பாடுகின்றார், எங்கு பாடுகின்றார் அப்படின்னு பார்த்தா நாகப்பட்டினம் இருக்கு இல்லையா, நாகப்பட்டினத்துல சௌந்தரராஜ பெருமாள் அப்படின்ட்டு ஒரு பெருமாள் இருக்கின்றார். அந்த சௌந்தரராஜ பெருமாளினுடைய ஒரு அழகை வர்ணித்து பாடுகின்றாராம். அப்படி பாடும் பொழுது அங்கு இந்த உறையூர்ல இருக்கக்கூடிய பெருமாளை பற்றியும் அழகாக அவர் பாடுகின்றார். எப்படி பாடுறார் அப்படின்னு பார்த்தா, கோழியும் கடலும் கோழியும் கடலும் கோவில் கொண்ட கோவலரே, ஒப்பர் குன்ற மன்ன பாழியும் தோழுமோர் நான் குடையர், பண்டிவர் தன்மையும் கண்டிவர் கண்டறியோம். கோழியும் கடலும் கோவில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்றம் மன்ன பாழியும் தொழுமோர் நான் குடையர் பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். வாழியரோவிவர் வண்ணம் என்னில் மாக்கடல் போன்றுளர் கையில் வெய்ய ஆழியோன்று ஏந்தியோர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா அச்சோ ஒருவர் அழகியவா அச்சோ ஒருவர் அழகியவா. கோழியும் கடலும் கோயில் கொண்ட கோவலரேயொப்பர் குன்றமன்ன பாழியும் தொழுமோர் நான் குடையீர் பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். வாழியரோ விவர் வண்ணம் என்னில் மாகடல் போன்றுளர் கையில் வெய்ய ஆழியொன்று ஏந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா அச்சோ ஒருவர் அழகியவா. கோழியும் கடலும் கோயில் கொண்ட கோவலரே யொப்பர் குன்றமன்ன பாழியும் தோழுமோர் நான் குடையர் பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். வாழியரோ விவர் வண்ணமென்னில் ஆழியொன்று ஏந்தி சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா என்று இந்த பாசுரத்தில் பாடுகின்றார். அந்த கோழியூர்ல இருக்காரே அவர் எவ்வளவுக்கெவ்வளவு அழகோ அதே மாதிரியே நீரும் இவ்வளவு அழகாக இருக்கின்றீரே என்று கோழியூர்ல, அதாவது இந்த உறையூர்ல உறைந்து இருக்கக்கூடிய அந்த பெருமாளுடைய அழகோடு சௌந்தரராஜ பெருமாளுடைய ஒரு அழகை ஒப்பிடுகின்றார் திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்துல. இங்க இருக்கக்கூடிய தெய்வம் அவ்வளவு அழகாக இருக்கக்கூடியவர், அதே மாதிரி இருக்கின்றதே. முடிக்கும் பொழுது அச்சோ ஒருவர் அழகியவா என்று முடிக்கிறாராம். உன்னை விட அழகான ஒருத்தரை எங்கேயாவது பார்க்க முடியுமா? அங்கிருந்ததே அதே மாதிரியே நீ இருக்கியே, நீங்க எல்லாரும் ஒன்று தானே என்று அனைத்து திவ்ய தேசங்களிலும் இருக்கக்கூடியது அந்த பரமன் ஸ்ரீமன் நாராயணன் ஒருவரே என்பதை இந்த ஒரு பாசுரத்தின் மூலமாக நமக்கு எடுத்துரைக்கின்றாராம் திருமங்கை மன்னன். ஸ்ரீரங்கத்தை பற்றி பார்க்கும் பொழுது தர்மவர்மன் அப்படிங்கிற அந்த மன்னனை பற்றி பார்த்தோம் இல்லையா? அந்த மன்னனுடைய வம்சாவழியில் வந்தவர் நந்த சோழன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இங்கு அரசாட்சி செய்து கொண்டு வருகின்றார்.
இந்த நந்தவர்மன், அதாவது நந்த சோழன் என்று சொல்லக்கூடியவர், ரொம்ப காலமாக பிள்ளை இல்லாத ஒரு குறையோடு இருந்துருக்கார். அவர் ரங்கநாதரை ரொம்ப காலமாக பிரார்த்தித்து வரக்கூடியவர். அப்பொழுது அவருக்கு பிள்ளை இல்லையே அப்படிங்கிறது வரும் பொழுது, எனக்கு என்ன கவலை, எதுவாக இருந்தாலும் ரங்கநாதரே பதில் சொல்லட்டும் என்று அந்த ரங்கநாதர் மீது தன்னுடைய பாரத்தை முழுமையாக இறக்கிவிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த இறைவனுக்கு செய்ய வேண்டியவையை ரொம்ப அற்புதமாக செய்து வருகின்றாராம் நந்த சோழன். அந்த மாதிரி சமயத்துல ரங்கநாதர் தாயாரான மகாலட்சுமியை பார்த்தாராம். ஸ்ரீதேவியை பார்த்து சொல்கின்றார், நீ சென்று நந்த சோழனுக்கு பெண்ணாக அவதரித்து வளர்ந்து வருவாயாக, அங்க வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கின்றார். அப்போ ஸ்ரீதேவியானவள் அந்த சோழ தளத்துல அங்கு ஒரு தாமரை மீது பெண் குழந்தையாக அவதாரம் செய்கின்றாளாம். நந்த சோழன் வனத்திடை செல்கின்றார் வேட்டைக்காக. பழைய காலத்துல ராஜாக்கள் எல்லாம் வனத்திடை செல்வது அப்படின்னு ஒண்ணு உண்டு. அந்த மாதிரி வனத்திடை செல்லும் பொழுது திடீர்னு நதிக்கரையில ஒரு தாமரையில குழந்தை இருக்கிறத பார்க்கின்றார். சப்தம், அந்த குழந்தை அழுது கொண்டே இருக்கின்றது. என்னடா அது, இங்க ஒரு பெண் குழந்தையே அப்படின்னு சொல்லி அந்த தாமரை மலர்ல இருந்து அந்த பெண்ணை எடுத்தாராம். பெண்ணை எடுத்து பற்றி கொண்டாரோ இல்லையோ, பெண் பற்றி இவரை பற்றி கொண்டது. இறைவன் தனக்கென்று அளித்த பிரசாதம் தான் இந்த பெண் குழந்தை என்று அவர் உணர்ந்தாராம். அப்படி உணர்ந்தவர் அந்த பெண்ணுக்கு கமலவல்லி என்று பெயர் வைக்கின்றார். ஏன்னா கமலம் அப்படின்னா தாமரை, தாமரையில் இருந்து வந்தவள்ங்கிறதுனால கமலவல்லி நாச்சியார் அப்படின்ட்டு அவளுக்கு திருநாமம். இந்த கமலவல்லியானவளை நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம்னு வளர்த்துண்டு வரார். அவளுக்கும் ரங்கநாதரிடத்துல அபரிமிதமான ஒரு பக்தி உண்டு. அந்த மாதிரி சமயத்துல இறைவன் கமலவல்லியை ஆட்கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதே சமயம் நந்தசோழனுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று அங்கிருந்து கிளம்பி குதிரை வாகனத்துல வராராம். அந்த இடத்துல பலாசவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பலாசவனத்துக்கு குதிரை வாகனத்துல பேரழகனாக இவள் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இடத்தை நோக்கி அப்படி வருகின்றாராம். அப்படி அவளுடைய கண்ணில் பட்ட உடனேவே யார் இவர் இவ்வளவு அழகா இருக்காளே அப்படின்ட்டு அவ பாக்குறான். பார்த்த உடனேவே தன்னுடைய இதயமானதை அவரிடத்தில் பறிக்கொடுத்தாளாம். சாட்சாத்காரமாக வந்த பெருமாளிடத்துல தன்னையே கொடுக்கின்றாளாம் கமலவல்லி. அவளுடைய சிந்தை அதிலிருந்து அந்த பெருமாளுடைய எண்ணமாகவே இருக்கின்றது. அதனால் அவ மனசுல நினைச்சுண்டா, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிண்டா அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. ஆனா எப்போ இந்த காதல் வயப்படுகின்றதோ, ஒரு ஆணின் மீது ஒரு பக்தியும் காதலும் அவளுக்கு ஏற்படுகின்றதோ, கல்யாணம் செய்து கொள்ளணுங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுகின்றதோ, அதன் பிறகு அவர்களுக்கு உணவு இறங்குவது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்போ நந்தசோழன் பெண் சரியா சாப்பிட மாட்டேங்கிறா, இப்படியெல்லாம் இருக்காளே என்று வருத்தப்பட்டு இறைவனிடத்தில் பிரார்த்திக்க ரங்கநாதர் கவலை வேண்டாம், அவ பார்த்தது என்னத்தான், நானே வந்து உன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்ல அந்த பெருமாளை அவரை அழகிய மணவாளனாக மாற்றிக்கொண்டு தாயாரை இங்க அழைச்சிட்டு வர சொல்றார். கமலவல்லியை ஸ்ரீரங்கத்துக்கு அழைத்து வாருங்கள் என்று சொல்ல மணப்பெண்ணாக கமலவல்லியை அலங்கரித்து ஸ்ரீரங்கத்துல வந்து அப்படி இறங்கினாலோ இல்லையோ, மண்ணில் புக்கு முகந்து அப்படின்னு சொல்வது போல அடுத்த கணமே இறைவனோடு ஒன்றர ஐக்கியமாகின்றாள் என்று இந்த கமலவல்லியினுடைய ஒரு சரித்திரம். கமலவல்லி நாச்சியார் என்று சொல்லக்கூடியவரை கல்யாணம் பண்ணிக்கிறதாக அந்த உற்சவம் இன்னைக்கும் பெருமாள் அழகிய மணவாளனாக உறையூரில் எழுந்தருளி நம்ம எல்லாருக்குமே அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட உறையூர் வாழ் அழகிய மணவாளனையும் கமலவல்லி நாச்சியாரையும் நாம் பிரார்த்தித்து பேரருளை பெறுவோமாக. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா. நன்றி, வணக்கம்.